இந்த சாப்பிடு. இந்த சாப்பிடு. இந்த சாப்பிடு. இந்த இந்தா, சாப்பிடுங்க நீங்கள் ரெண்டு பேரும். அப்புறம் இங்கே இந்த வா வா வா. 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 ஏய் ராஜா, உன் மிதி வாங்கி வா. ஒரு புர்ருன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட மாட்டீங்களா?
சே, இங்கே வா பாப்பா, இங்கே வா. ஏன், என்ன வேணும்? ஆ, என்ன வேணும் பாப்பாக்கு?
தலை வச்சா மட்டும் என்ன, கொண்டு வச்சா ஃபுல்லாக நக்கிடுறாங்க தட்டை. இந்த காலை வச்சா திங்கிறதே இல்லை.
நீ கூப்பிடு பாப்புவ.
ஆ?
பாப்புவை கூப்பிடு.
ஏய், இங்க வா. பாப்பு, பாப்பு, இங்க வா. இங்கே இந்த பக்கம் வா. இந்த வாடி. ஏய், இந்த பக்கம் வா. இங்கே வா. இந்த வா. வா. வாடி.